சார் செடியா புடுங்குறீங்க, அதுக்கு சார் செடியா புடுங்குறீங்க.
முதல்வர் எதுக்கு முதல்வரா இருக்கணும்? அவரு பதவி ராஜினாமா பண்ணிட்டு போக சொல்லுங்க. மக்களோட கோரிக்கை கேட்காத முதல்வர் என்ன ஒரு முதல்வர்? 13 நாள் நாங்க இங்க இருந்தோம். எங்களோட கோரிக்கை கேட்காத முதல்வர் அவரு முதல்வரே கிடையாது. ஓட்ட பிச்சையா போட்டு அவரை முதல்வர் ஆக்கணும். ஓட்ட பிச்சையா போட்ட நாங்க அவரை முதல்வர் ஆக்கணும். கடைசியில நடுத்தர
எங்களை பிடிக்கிறாங்கப்பா. சுகாதாரம் தான் அவங்களுக்கு அவார்டு. நாங்க இன்னைக்கு சாவ போறோம். நாங்க அதான் அவங்க நிம்மதி.
இதெல்லாம் அவனுக்கு இல்ல, குடியரசு தினம் அவனுக்கு இல்ல, எங்களுக்கு தான். நாங்க தான்டா ஜெயிச்சோம், நாங்க தான் முன்னுக்கு வந்தோம். நீ தோத்துட்ட, தோட்டனா தான் 12 மணிக்கு எங்களை இட்டு வந்து வச்சு குடிக்க வச்சுக்கிற.
சென்னையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்கள் நள்ளிரவில் குண்டுகட்டாக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், நள்ளிரவில் தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர், கூடுதல் விவரம்.
தனலட்சுமி வணக்கம். கிட்டத்தட்ட 13 நாட்களாக வெயில் மழை என பாராமல் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை ரிப்பன் மாளிகை அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்கள் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஒற்றை கோரிக்கை என்பது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டும் என்பது அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருந்தது. ஆனால் அதற்கு பல கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தோல்வியில் முடிந்தது. தமிழக அரசை பொறுத்த வரைக்குமே அது தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் எல்லாம் வேலையில் சேர்ந்து விடுங்கள் என்று தெரிவித்திருந்தார்கள். இதனை ஏற்க மறுத்து அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில்தான் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் மக்கள் சிரமத்திற்குள்ளாகுவதாகவும் தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் போராட்டக்காரர்களை கலைந்து செல்லுமாறும் காவல்துறை போராட்டக்காரர்களை சட்டத்திற்குட்பட்டு முறையாக கைது செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ரிப்பன் மாளிகையில் நேற்று மாலை முதலே சுதந்திர தினத்துக்கான வேலைகள் எல்லாம் மும்முரமாக நடைபெற்றது. அதே சமயம் போலீசாரும் ரிப்பன் மாளிகைக்கு வெளியே குவிக்கப்பட்டனர். காலியாக பேருந்துகள் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் நள்ளிரவு சரியாக 12 மணிக்கு மேலாக அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்கள் குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டார்கள். சிலர் கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தியிருந்தார்கள். ஏற்கனவே போலீசாரை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். நாங்கள் கைது செய்ய போகிறோம், அதனால் நீங்கள் கலைந்து செல்லுங்கள் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் நள்ளிரவில் அவர்கள் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்குமே அவர்களுக்கு அந்த தங்களுடைய போராட்டம் என்பது தொடர்ச்சியாக தொடரும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் எங்களுடைய கோரிக்கை என்பது பணி நிரந்தரம் தனியார் மயமாக்க கூடாது என்பதுதான். அதனை வலியுறுத்தி தான் நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். தமிழக அரசு எங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு எங்கு அடைத்து வைத்தாலும் அங்கிருந்து எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அங்கிருந்தவாறு தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். தனலட்சுமி.